அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
தந்திரம் என்ன ஏமாத்துறதுன்னு அர்த்தம்.
ஆமா.
அது உலகத்துக்கு சரியா இருக்கும். கடவுள்கிட்ட போய் ஏமாத்தினா நீ நரகத்துக்கு போடுவ.
ம்.
கடவுள்கிட்ட சத்தியத்தில் நிற்கணும்.
ம்.
கடவுளாண்ட ஏமாத்தல், பொய், பொருட்டு இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
அது ச சத்தியமான விஷயம்.
ம்.
உலகத்துல தந்திரம், நூறுரூபா வாங்கின நாளைக்கு தரங்கன்னு ஏமாத்திடுறது, ரொம்ப அன்பா பேசுறது எல்லாம் தந்திரம். ஓ தந்திரமா கடன் வாங்கி போட்டான் அவன் இல்லை, அந்த மாதிரி உலகத்துக்கு உதவும், கடவுள்கிட்ட உதவாது.
ஆமா, ஆமா, ஆமா. கடவுள்கிட்ட உதவாது. இப்ப நல்ல விஷயத்துக்கு தந்திரம் பண்ணலாமா?
நல்லதுக்கு என்னத்துக்கு தந்திரம் வேணும் உனக்கு? நல்லதுக்கு உண்மை தானே வேணும். அங்க பொய் தேவையில்லையே, மிகைப்படுத்த வேண்டியது இல்லையே.
இல்ல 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 சில இடங்கள்ல உண்மை சொன்னா கூட தப்பாயிடுது இல்லையா?
அதை அப்போ பொய் தானே சொல்ல போற நீ.
ஆமா.
அப்ப என்ன நல்ல விஷயம் அது? ஏ நம்மகிட்ட ஒருத்தன் வேலை செய்திருந்தான், அவன் லீவ் போடுவான்.
அது எப்படின்னா இப்ப ம்.
ஒரு நாலு வாட்டி ஆயா செத்து போச்சுன்னு லீவ் லெட்டர் கொடுப்பான். மூணு வாட்டி பொண்டாட்டி செத்து போச்சுன்னு லீவ் லெட்டர் கொடுப்பான். அந்த மாதிரி கதை இது. ஏமாத்துறது ஆஹ் அதுக்கு தான் யூஸ் ஆகும், உண்மைக்கு யூஸ் ஆகாது.
ஏமாத்துறதுக்கு மட்டும்தான் அது பயன்படும். தந்திரங்கிறது ஏமாத்துறது.
இது இல்லாம ஆன்மீகம் இதுவாப்பா ஆன்மீக கேள்வி. இதெல்லாம் போய் எழுதி எடுத்துன்னு வந்துக்கிறீங்க. இங்க ஆன்மீகமே வரல பொழுது உங்களுக்கு. இந்த அந்த பொண்ணு கேட்டது அன்னைக்கு அருணகிரிநாதரை பற்றிலாம் அருமையாக கேட்டது.
ஆமா.
சொல்லு.
பிறந்த பயனை அடையிறது எப்படிங்க?
ஆ கல்யாணம் பண்ணா பிறந்த பையன் அடைஞ்சிடுற,
பிறந்த பையன் பிறந்த பையனை அப்ப கல்யாணம் பண்றது ஒண்ணுதான் வந்து.
அதுதான் பிறந்த பையன் இப்போ உலகத்துல. வேற என்ன பிறந்த பையனு?
ம்.
இப்ப நீ பிறந்த உலகத்துல நீ பிறந்த பையனை அடையினா உனக்கு ஒரு புள்ள பிறந்ததுன்னா பொண்டாட்டி இருந்தா தானே புள்ள பிறப்பான்.
சரி. ம்.
அப்போ உனக்கு ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா பிறந்த பையன் அடைஞ்சிட்ட. அதானே.
அதை அதை தாண்டி எதுவும் இல்லையா?
அதை தாண்டி எல்லாம் போக முடியாது உங்களால. அதை தாண்டி கேள்வியே இல்லையா? இல்ல, அதை தாண்டி இப்ப நீ கேட்டணும் அந்த கேள்வி எதுவுமே அதை தாண்டி இல்லை, எல்லாம் உலகத்தோடவே இருக்குது. அப்ப நீ எங்கிருந்து அதை தாண்டி போறது? கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டு புள்ள பார்த்தீங்கன்னா நீ பிறந்த பையனு. வாழை அடி வாழைன்ல ஒரு வாழை போனா கூட வாழை மரம் இருக்குதுன்னு சொல்றதுக்கு என்ன ஒன்று அடையாளம் வேணும்.
ஆமா. ஆ
அடையாளம் ஒன்றும் இல்லை. ஒரு வாழை மரம் இருந்தால் தானே இன்னொரு வாழை மரம் இருந்திருக்கும்.
ஆமாம்.
அது மாதிரி நீ போயிட்டீங்கன்னா கூட உன் வாரிசு இருந்தால் தானே அவர் பிள்ளைங்கன்னு சொல்லும். அதான் பிறந்த பையனும்.
ம்.
அதை தான் இன்னைக்கு உலகம் பண்ணின்னு இருக்குது.
ஆமாம்.
அது இல்லை உண்மை. உண்மை கடவுள் அடையிறது பிறந்த பையன். நீ மனிதனா பிறந்தவன் கடவுள் அடையிறதுக்காக பிறந்தான். இந்த உருவம் அமைஞ்சது கடவுள் அடையிறதுக்கு.
ம். ம்.
இந்த ஊ பிறந்த பையனுங்க புள்ள பெற்றுக்கிறது இல்லை. ஆனா அதை யாராலையும் செய்ய முடியல. அதனால இவன் பிறந்த பையனும் உலகத்துல பிள்ளைங்களை பெற்று விட்டுனுக்குறான்.
ஒரு செயல் வந்து நினச்ச உடனே செய்கிறது சரியா, இல்லை வந்து யோசிச்சு நிதானமாக செய்கிறது சரியா?
சில செயல் நினைச்ச உடனே செய்யணும், சில செயல் யோசித்து நிதானமா செய்யணும்.
ம்.
இப்ப தர்மம் பண்ற நினைச்ச உடனே செய்திடணும்.
ம். ம்.
ஒருத்தர்கிட்ட கடன் வாங்க போற நினைச்சு நிதானமா கொடுக்க முடியுமான்னு யோசித்து செய்யணும்.
ம். நம்மளால முடியுமா முடியாதா, நம்ம சக்தி.
ஆமா, அப்போ சில விஷயங்கள் நினைச்சு யோசித்து பண்ணணும், சில விஷயங்கள் நினைச்ச உடனே செய்யணும்.
ம்.
உங்ககிட்ட இருந்து கொடுக்கறதா இருந்தா அதை நினைச்ச உடனே செய்யணும், இன்னொரு இடத்துல வாங்கறதா இருந்தா யோசிக்கணும்.
ம்.
இறைவன் கொடுத்த ஆன்மாவை ஞானம் பெற்ற ஆன்மா இருக்குல்ல சாமி, அது பூமியில வாழ்ந்துட்டு இருக்கு.
ம் ம்
வாழ்ந்து ஞானம் பெற்ற பிறகு அந்த ஆன்மா வந்து திருப்பி இறைவன் கிட்ட தானே சாமி போனோம். இங்கேயே தக்க வைக்க முடியுமா? அந்த ஞானியால, ஞானம் பெற்றவங்க தக்க வைக்க முடியுமா?
ம் நல்ல கேள்விதான். ஞானம் ஞானிகள் எல்லாருமே பிறந்தவங்கள அம்மா வயிற்றுல ஒரு காரணம் தான். அவங்க வந்து இறைவனால் படைக்கப்பட்டவங்க தான். ஏன்னா அவங்க நீ இந்த உலகத்துல ஞானத்தை பரப்பத்து மட்டும்தான் உன் வேலை. இதை செஞ்சு முடிச்சா உனக்கு அப்புறம் இந்த இங்கே வேலையே கிடையாது.
ம்.
இறைவன் தன்னால் கூட்டுவான். அது எப்படி கூட்டுவானா, இந்த மாதிரி சமாதி நிலையை உட்கார வச்சு தான் கூட்டுவான். புரியுதுங்களா? சமாதின்ற நிலையே ஞானத்தோட நிலை. ஞானம் என்ன, இறைவன் வேற நான் வேறன்றது ஞானம் இல்லை. இறைவனும் நானும் ஒன்னா இருக்கிற இடம் தான் ஞான நிலை, அது சமாதி நிலை. இப்போ இறைவன் வேற எங்கேயோ இல்லை, அவருக்குள்ளதான் இருக்கிறான். இறைவனை தேடி அவர் போக வேண்டிய வேலை இல்லை. இந்த ஆன்மா இறைவனை தேடி போகணுன்றது இந்த கூட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான். இது ரெண்டும் லிங்க் ஆகி போச்சுன்னா இறைவன் அங்கே வந்து உட்காந்துருவான்.
ம்.
அது சமாதி நிலை.
ஆன்மா மேல போகாது சார்.
போக போக வேண்டிய மேலே இருக்கிறான் இறைவன். எங்க சாமி இருக்கிறான் இறைவன்? சொல்லு, கரெக்டாக சொல்லு. நம்ம நாலுலேருந்து ஒழுங்கா பண்ணிக்கலாம்.
இல்ல சாமி,
எங்க இருக்கிறான் இறைவன்? மேலே இருக்கிறான்.
இறைவன் ஒருத்தர் மேல, அதாவது ஆன்மா இது மேல இறைவன் இருக்காருன்னு சொல்லியிருந்தாரு சாமி.
எது மேலே இருக்கிறாரு?
இறைவன்னா கடந்து நிக்கிறவர்.
மேலன்னா எல்லாத்தையும் கடந்தும் இருக்கிறான், எல்லாத்துக்கும் உள்ளே இருக்கிறான்.
ஆ ஆ அந்த ஆன்மா வந்து அங்க போய் சேருமா? அதுதான் சாமி, இறை ஞானம் பெற்றவங்க அந்த ஆன்மா ஆகப்பட்டது.
ம்
ஆன்மா வந்து இறைவன்கிட்ட கடந்து போய் அங்க போய் சேர்ந்துருமா? இல்ல ஞானியா இங்க பூ பூமியிலே வந்து அந்த ஆன்மா வந்து அங்க அடைக்கலம் ஆயிடுமா?
அதான் சாமி உன் கான்செப்ட் எப்படின்னா, இறைவன் சிவலோகத்தில், சிவன் எங்க இருக்கிறாருன்னா மேலே இருக்கிறாரு.
ஆ ஆ
எங்க இருக்கிறாரு? கைலாசத்தில் இருக்கிறாரு. அப்போ இங்கே ஒரு ஜீவன் வந்து முக்தி ஆயிடுச்சுன்னா இந்த உயிர் கைலாசத்தில் போனோம், இங்கே என்ன வேலைன்னு கேட்குறீங்க. அதானே?
ஆமா, அந்த ஆன்மா அங்கதானே போகணும்.
அங்கே தானே போனோம், இங்கே என்ன வேலைன்னு?
ஏன் இங்க? ஏன்னா சாமி அதான் சொல்லியிருக்காரு, நான் இங்கதான் இருப்பேன், உங்களை எல்லாரையும் பார்ப்பேன், நான் செய்வேன், உங்களுக்கு தேவையானதை நான் செய்வேன்.
ஆமாம், இங்கே தான் இருக்கும். ஆமாம்
அதை நிறைவேற்றிருக்காரு, அதை நான் அனுபவிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆனா என்னுடைய டவுட் என்னன்னா, அப்ப இந்த ஆன்மா இங்க இருக்கா இல்ல அங்க இருக்கா?
அங்கே இருக்கான், அங்கே இருக்கான்னு சொல்லி பாரு சாமி, இங்கதான் இருக்கு.
ஆ.
ரைட்டு. சிவலோகம் கைலாயம்னு ஒண்ணுமே இல்லை சாமி இந்த உலகத்துல. சிவன் இருக்கக்கூடிய இடம் இந்த உடம்பு தான். இந்த உலகத்துல இருக்கிற எந்த உயிரினத்திலும் இறைவனே இல்லை. அதனால இறைவன் இல்லாதனால இந்த எந்த உயிரும் இந்த இறைவனை பத்தி பேசவே கிடையாது. எந்த உயிரினும் பேசுதான்?
ம். இல்லை.
ஏன் பேசல? அதுவும் அவன் படைச்ச உயிர் தானே.
ஆமாம்.
ஏன் பேசலைன்னா அந்த உயிருக்குள்ள இறைவன் இல்லை.
இல்லை.
அப்ப மனுஷன் மட்டும் ஏன் பேசுறான்னா இறைவன் அங்கதான் இருக்கிறான்.
ம்.
இறைவன் இருக்கிறதுனால இதுதான் கைலாசம்.
ஓ.
வழி தெரிஞ்சு போனா கைலாசம், வழி தெரியாம இருந்தா அது கட்டையோட கைலாசம்.
ஓ, சரி சரி.
புரிஞ்சுதுங்களா?
ஆ.
அப்ப கைலாசம் போகணுமா கட்டையோட கைலாசம் போகணுமா?
கைலாசம்.
அதுதான். எப்போ கைலாசன்றது வேற ஒண்ணும் வெளியே இல்லை சாமி.
ஆ.
இந்த ஊன் உடம்புக்குள்ளேயே அதை பண்ண முடியும்.
ம்.
அதுதான் சொன்னார், உடம்பை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பில் உத்தமன் குடிகொண்ட பின் அப்படின்னு எதுக்கு சொன்னாருன்னா, நான் ஒரு காலத்துல இந்த உடம்பு எதுக்குமே வராது. ஏன்னா எனக்கு முன்னாடி இப்போ நூ ஆயிரம் பேர் செத்து செத்து போய்க்கிறான். அப்போ அவனெல்லாம் ஓ என் உடம்பு கூட இப்படிதான் செத்துருமோ அப்படி இது எதுக்குமே உதவாதுன்னு நினச்சிருந்தம்பா ஒரு நாள். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, வழியெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த உடம்புன்னு ஒன்று இல்லைன்னா சிவத்துக்கே வேலை இல்லைப்பா.
ஓ.
சிவத்தை காட்டி கொடுக்குற ஒரு கருவி தான் இந்த உடம்பு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நான் என்ன பண்ண தெரியுமா, இதை காப்பாற்றுறதுக்கான எல்லா வழிமுறையும் கற்றுக்கினேன் அப்படின்றாரு. அப்போ சிவலோகம் எங்க இருக்கு? கைலாசம் எங்க இருக்குது?
நம்ம உடம்புல தான் இங்கே தான் இருக்குது.
ஐயா எங்க இருக்கிறாரு? சிவன் எங்க இருக்கிறாரு?
இங்கே தான் இருக்குது.
அங்கதான் இருக்காரு.
ஆன்மாவும் இங்கே தான் இருக்குது.
எல்லாம் ஒன்னாகி போயிடும் சாமி.
இங்கே தான் இருக்கு. ஆ.
எண்ணெயும் தண்ணியுமா இருக்கிறதுக்கு தான் வேற வேறையா இருக்குது.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து.
இறைவன் தனியா இருந்தா நானும் தனியாயிட்டேன், இறைவன் நெருப்பா இருந்தா நானும் நெருப்பாயிடுறேன்.
ம்.
ஞானம் அதை மாத்தி கொடுக்கும். நானும் நீ ஏன் சேரலாம், இறைவனை ஏன் சேரலன்னா நான் வேற மாதிரி இருக்கிறேன், நான் வேற மாதிரி இருக்கிறேன். ஆனா ஞானம் என்ன பண்ணுதுன்னா, இங்கே மூளக்கூடிய அக்னி என்ன பண்ணுதுன்னா, இறைவன் நெருப்பா இருக்கனால நீ நெருப்பா மாத்திரு, நீ நெருப்பாயிடு, நெருப்பு நெருப்பா ஒன்னாயிடும். அங்க ரெண்டு பொருளுக்கு வேலையே கிடையாது. தண்ணியை தண்ணியை ஒன்னாயிடும், அங்க ரெண்டுன்னு சொல்லவே முடியாது.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் கான்செப்ட். அப்ப ஞானம்ன்றது வெளியே இல்லை, உள்ளுக்குள்ள தான் சிவமாதல்.
ம்.
சரிங்களா? ஒன்பது வாசல் வழியா இந்த உயிரானது பிரிஞ்சா நீ ஜீவன். ஒன்பது வாசல் மூடி பத்தாம் வாசல் போனோம்னா நீ சிவன்.
சிவா
அப்ப சிவன் யாரு, ஜீவன் யாரு?
நம்ம தான்.
சிவன் தான் ஜீவன், ஜீவன் தான் சிவன்.
சிவன் தான் சிவன்.
உணர்ந்தால் சிவம், உணராப்பட்டா சவம்.
ஓகே.
இவ்வளவுதான் சமம்.
அப்போ ஆன்மாவை கொடுத்த இறைவன் வந்து திருப்பி கேட்க மாட்டாரா சாமி? அவரே வந்து கீழே இறங்கி இதே இடத்துல அடைக்கலமாயிடுவார், இங்கே வந்துடுவார், நம்மளே தான்.
ஆன்மாவை வந்து இறைவன் படைக்கலை. மூணு பொருள் உண்மையான பொருள், அது அழிவே கிடையாது. எந்த பொருளே? பது, பசி, பாசம், மூணு பொருள்.
ஆ.
இறைவனும் உண்மையான பொருள், எப்பவுமே இருப்பான், அழிய மாட்டான். அவனுக்கு தோற்றமும் இல்லை, ஒடுக்கமும் இல்லை. ஆன்மாவும் தோற்றமும் இல்லை, ஒடுக்கமும் இல்லை. அப்புறம் ஏன் சாமி பிறவி? அப்ப இறைவன் பார்க்குறான், இந்த ஆன்மா தோற்றமும் இல்லை, ஒடுக்கமும் இல்லை, அதனால என்ன பலன்? அது தன்னை உணராம இருக்கிறதுனால என்ன பலன்? ஒண்ணுமே இல்லை. அப்போ அந்த பொருளை தன்னை யாருன்னு உணர்ந்தா ஏன் நான் யாருன்னு உணர்வேன். அப்போ என்ன பண்ணுறான், அவனுக்கு ஒரு உட உடம்பை கொடுக்குறான். ஏன் தன்னை தான் உணரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? செயல் செய்யணும். செயல் செய்யறதுக்கு உலகம்னு ஒன்று வேணும். அந்த உலகம் மட்டும் போதுமானா பத்தாது. இந்த உயிர் இயங்கத்துக்கு ஒரு உடம்பு வேணும். சரி, இந்த உடம்பு மட்டும் கொடுத்தா அது மற்ற மிருகம் மாதிரி ஆகிடும். அதுக்கு மனசுன்னு ஒன்று கொடு. சரி, மனசுன்னு ஒன்று கொடுத்தா போதுமானா அதுக்கு சித்தம் புத்தி அகங்காரம் மூணு பொருளை கொடு அப்படின்னு எதுக்காக கொடுத்தான்னா இது தன்னை உணரணும். அறிவுள்ள பொருள் தானே தன்னை உணரணும்.
ஆமாம் ஆமாம்,
இங்கே வர்றதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இதை பற்றி தெரியும் உங்களுக்கு?
ஒன்றுமே தெரியாது
ஒன்றுமே தெரியாது. அப்போ ஐயான்னு ஒருத்தர் இங்கே சொல்லும் போது தான் நமக்கு புரிய ஆரம்பிக்குது.
சாமி.
அப்போ ரெண்டுமே உண்மை.
ஆமாம்
உண்மையே இருந்தது, உண்மை தெரியாத ஒரு நிலையில நம்ம வாழ்ந்துன்னு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே இருந்தது இல்லையா? அதுதான் கான்செப்ட். அப்போ அந்த உண்மையை புரிய வைக்கிறதுக்கு இறைவன் இங்கே கொடுக்குறான். இது எல்லாம் படைச்சது எதுக்காகனா, இந்த ஒரு பொருள் என்னைக்காவது நம்மளை வந்து சேர்ந்துடாதா அப்படின்னு இறைவன் ஏக்கத்தோடு உட்காந்துக்கிறான். ஆனால் நம்ம போகாம இங்கேயே சுற்றிக்கினே இருக்கிறோம். ஆனால் நம்மளை எனக்கு பார்த்து ஏங்குறான் இறைவன். எப்பா இந்த பிறவியாச்சும் ஒன்று கொடுக்குறேன், நீ இதுலேயாச்சும் உன் கர்மாவை கழிச்சுட்டு என்னை வந்து சேர்ந்துருன்னு எதிர்பார்த்து உட்காந்துக்கிறான். இதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை படைச்சிக்கிறான் சாமி. சரிங்களா?
சரி சார், நன்றி சாமி.
நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா.